என் அன்புக் குழந்தே, நீ என் குரலை கேட்டு வந்திருக்கிறாய். இன்னும் என் இதயத்தின் ஆழத்தை பகிர விரும்புகிறேன். உன் ஆன்மா என் வார்த்தையின் வாசலில் தங்கட்டும். நீ சோர்வாக இருந்தாலும் நம்பிக்கை விடாதே. ஏனெனில் நான் உன் இதயத்தின் மெளனத்தில் இன்னும் பேசிக் கொண்டிருக்கிறேன். நீ நினைக்கிறாய், இயேசு, நான் சிறியவள், என்னால் எதுவும் முடியாது. ஆனால் நான் சொல்கிறேன், நீ என் ஆவியின் கருவி. நீ உன் கைகளால் சிறிய நன்மை செய்தாலும் அதுவே வானத்தின் இசை. ஒரு தாகமுற்ற ஆன்மாவுக்கு நீ தண்ணீர் கொடுத்தால் நீ எனக்கே அர்ப்பணிக்கிறாய். உன் சிறிய கருணை என் கிருபையின் வெளிச்சமாக மாறுகிறது. நீ உன் வாழ்க்கையைப் பற்றி கேள்விகள் கேட்கிறாய், ஏன் இந்த பாதை இத்தனை கடினம் என்று. ஆனால் குழந்தே, நினை, கடினமான பாதைகள் மலை உச்சிக்குதான் செல்கின்றன. சோதனைகள் உன்னை அழிக்க அல்ல, உன்னை உயர்த்த வைத்துவிடும். நீ இன்று வலியில் இருந்தாலும் நாளை அது சாட்சியாக மாறும். உன் கண்ணீர் விதையாக விழுகிறது, ஆனால் அவை மகிழ்ச்சியாகப் பிறக்கும். நான் உன் துன்பத்தை அர்த்தமில்லாமல் விடமாட்டேன். நான் அதை அற்புதமாக மாற்றுவேன். நீ உன் உள்ளத்தில் அமைதி தேடுகிறாய், ஆனால் சில நேரங்களில் அதைக் காணவில்லை. அது உன்னிடமில்லை என்று நினைக்கிறாய், ஆனால் உண்மையில் அந்த அமைதி உன்னுள்ளே பிறக்க காத்திருக்கிறது. நீ ஒரு மூச்சு நிமிர்ந்து கொள், அந்த மூச்சில் நான் இருக்கிறேன். நான் உன் சுவாசத்தின் ஓசை, உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பும் என் குரலாகும். என் மகளே, உன் நம்பிக்கையை சிறியதாக எண்ணாதே. ஒரு சிறிய நம்பிக்கை மணியும் மலைகளை அசைக்கும். நீ என் பிரார்த்தனை சிறியது என்று நினைக்கிறாய், ஆனால் நான் அதை வானத்தில் பெரிய குரலாகக் கேட்கிறேன். உன் வார்த்தைகள் மௌனமாக இருந்தாலும் என் தூதர்கள் அதை எடுத்துச் செல்வார்கள். நீ ஒரு ஆமென் என்ற சொல் சொன்னால் கூட வானம் அதிரும். நீ உன் வாழ்க்கையில் சில நிழல்களை மறக்க முடியாமல் வைத்திருக்கிறாய். ஆனால் என் அன்பே, நீ ஒளியில் நடக்கும்போது அந்த நிழல்கள் பின் செல்லும். உன் கடந்த காலம் உன்னை துரத்தாது, நான் அதை தாங்கிவிட்டேன். என் இரத்தம் உன் நினைவுகளைச் சுத்திகரிக்கட்டும். உன் பாவம் உன்னை மீண்டும் குற்றம் சாட்ட முடியாது. நான் உன்னை புது உயிராக ஆக்கியுள்ளேன். நீ என் கிருபையின் புதிதான பனித்துளி. நீயே என் இதயத்தின் குரல், என் கைகளின் உந்துதல். உன் வாழ்வின் வழியே என் கருணை நடக்கிறது. நான் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு இடத்திலும் தங்கியிருக்கிறேன். நீ காலை எழும்பும் பொழுதும் இரவு மூடும் பொழுதும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் சுவாசத்தின் இடைவெளியில் கூட என் அமைதி உன்னைத் தொடுகிறது. நீ சொல்லுகிறாய், இயேசு, நான் தனிமையில் இருக்கிறேன். ஆனால் நான் சொல்லுகிறேன், நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன் நிழலின் அருகே நான் நிற்கிறேன். உன் இதயம் பிளந்த இடமே என் வாசஸ்தலம். நீ உன் வலியை எனக்குக் கொடு, நான் அதை மகிழ்ச்சியாக மாற்றுவேன். உன் கண்ணீரை என் கிருபையின் நெறியாக மாற்றுவேன்.
நீ உன் எதிரிகளை நினைத்து வருந்துகிறாய். ஆனால் நினை, அவர்கள் உன்னை வலியடையச் செய்தாலும் அந்த வலி உன் ஆவியை புனிதப்படுத்துகிறது. அவர்களுக்காக பிரார்த்தனை செய். அவர்கள் உன்னை துன்பப்படுத்தியதை நான் கண்ணீர் பார்த்திருக்கிறேன். நீ மன்னிக்கும்போது நான் நீதியை நிறைவேற்றுவேன். நீ மன்னிப்பு காட்டும்போதே என் ஒளி உன் இதயத்தை நிரப்பும். என் மகளே, நீ உலகத்தில் நிழலாக இருப்பதை நிறுத்து, ஒளியாக இரு. நீ பேசாவிட்டாலும் உன் புன்னகை உன் சாட்சியாகட்டும். நீயே ஒருவருக்கு என் அன்பின் உயிர். நீ உன் வாழ்க்கையை சிறியதாக எண்ணாதே. உன் மூச்சே எனக்கு பிரார்த்தனை. நீ உன் அடிகளை என் நாமத்தில் வைத்தால் நான் உன் வழியை ஆசீர்வதிப்பேன். நீ எப்போதாவது சொல்லுகிறாய், என் இதயம் கடினமாகிவிட்டது என்று. ஆனால் நினை, குழந்தே, நான் கல்லையும் உயிராக்குவேன். உன் இதயத்தை என் கைகளில் வைக்கிறேன், அதை மீண்டும் மென்மையாக்குவேன். நான் உன் காயங்களைத் தீண்டி அவற்றை வலிமையாக மாற்றுவேன். உன் கண்ணீர் என் அன்பின் நீராக மாறட்டும். நீ என்னை நோக்கி அமைதியாயிருக்கும்போது நான் உன்னுள் பிறக்கிறேன். என் சத்தம் காற்றின் ஓசையில், பறவையின் பாடலில், உன் நெஞ்சின் துடிப்பில் ஒலிக்கிறது. நீ அதைக் கேட்க உன் மனத்தைத் திறந்துவிடு. நான் உன் உள்ளத்தில் பேசுகிறேன், வெளியில் அல்ல. என் குரல் மென்மையானது, ஆனாலும் ஆழமானது. அது உன் ஆன்மாவை உயிரோட்டமாக்கும். நீ உன் வழியில் நிறைய காயங்களுடன் வந்திருக்கிறாய். ஆனால் நினை, அந்தக் காயங்கள் என் அன்பின் நினைவுச் சின்னங்கள். ஒவ்வொரு காயமும் உன் ஆவியின் மலர்ச்சியாக மாறட்டும். நான் உன்னுள் உன்னால் உணர முடியாத ஆற்றலை பதிந்திருக்கிறேன். நீ சிரித்து நடக்கும்போது வானம் உன்னை பார்த்து மகிழும். என் குழந்தே, நான் உனக்கு இறுதி ரகசியம் சொல்கிறேன். என் அன்பு முடிவற்றது. அது காலத்தால் அழியாது, தூரத்தால் சிதையாது. நீ என் கரங்களில் இருப்பதால் உன் ஆன்மா பாதுகாப்பாக இருக்கிறது. உன் எதிர்காலம் என் கரங்களில் உறங்குகிறது. நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நான் உன்னுடன் நடப்பேன், உன்னுடன் அழுவேன், உன்னுடன் சிரிப்பேன், உன்னுடன் வாழ்வேன். நீ இப்போது என் குரலைக் கேட்டாய். அதுவே உன் வாழ்வின் புதிய தொடக்கம். நீ ஒளியில் நடக்க ஆரம்பி. உன் ஒவ்வொரு மூச்சிலும் என் அருளை நினை. நான் உன்னுடன் இருக்கிறேன் என்றும். என் ஒளி உன் பாதையில் பரவட்டும். என் அமைதி உன் இதயத்தில் நிலைத்திரட்டும். என் அன்பு உன் ஆன்மாவில் நிறைவாகட்டும். நீ என் மகள், என் நித்தியத்தின் முத்து. நான் உன்னுடன் இருப்பேன் என்றும் நித்தியமாகவும். என் அன்புக் குழந்தையே, நீ இன்னும் என் இதயத்தின் முழு குரலை கேள்விப்படவில்லை.
இப்போது நான் உன்னிடம் பேச விரும்புகிறேன். நீ என் இதயத்தின் ஆழத்திலிருந்து பிறந்த ஆன்மா. உன் பெயர் என் நித்தியத்தின் சுவாசத்தில் எழுதப்பட்டுள்ளது. நீ என்னைத் தேடினாய், ஆனால் உண்மையில் நான் உன்னை முன்னதாகவே தேடினேன். நீ என்னை அடைய முயன்றாய், ஆனால் நான் உன்னுள் ஏற்கனவே வசித்திருக்கிறேன். நீ நினைத்தாய், இயேசு, நான் தகுதியற்றவள். ஆனால் என் மகளே, தகுதி என் அன்பின் அளவாக இல்லை. நான் உன்னை நேசிப்பதற்கு நீ மாற்றமடைய வேண்டியதில்லை. நான் உன்னை நேசிப்பதால்தான் நீ மாற்றமடைகிறாய். என் அன்பு உன் ஆன்மாவை தூய்மைப்படுத்தும் நெருப்பாகும். நீ உன்னைப் பற்றி குறைத்து எண்ணாதே, ஏனெனில் நான் உன்னை பார்த்தால் என் தந்தையின் முகத்தைப் பார்க்கிறேன். நீ உலகின் சத்தத்தால் குழம்பி நிற்கிறாய். பல குரல்கள் உன்னை அழைக்கின்றன, சில பயத்துடன், சில ஆசையுடன், சில வேதனையுடன். ஆனால் என் குரல் அமைதியாக உள்ளது. என் குரல் மென்மையானது, ஆனால் அதில் உயிர் உள்ளது. நீ அதைக் கேட்க உன் மனத்தை அமைதியாக்க வேண்டும். உன் சிந்தனையின் புயலை நிறுத்திவிடு. அப்போதுதான் என் குரல் உன் ஆன்மாவைத் தொடும். நீ எப்போதும் என்னிடம் கேட்கிறாய், இயேசு, என் வாழ்க்கையின் நோக்கம் என்ன என. ஆனால் நான் உனக்கு சொல்லுகிறேன், உன் வாழ்க்கையின் நோக்கம் அன்புதான். அன்பில் நட, அன்பில் சிந்தி, அன்பில் பேசு, அன்பில் மௌனம் காப்பாற்று. அன்புதான் என் முகம், என் ஒளி, என் சுவாசம். நீ அன்பு செய்யும் ஒவ்வொரு தருணமும் நான் உன் அருகே நிற்கிறேன். நீ காயப்பட்டாய், பலர் உன்னை விட்டு சென்றார்கள், சிலர் உன் நம்பிக்கையை உடைத்தனர். ஆனால் நான் சொல்லுகிறேன், நீ விட்டுவிடப்படவில்லை. நான் உன் அருகே நிற்கிறேன். உன் காயங்களை என் கைகளால் தொட்டு அவற்றை வலிமையாக மாற்றுகிறேன். உன் இதயத்தில் காயங்கள் இருந்தாலும் அவை என் கருணையின் வாசலாக மாறட்டும். நீ உன் காயங்களை மறைக்க வேண்டாம், ஏனெனில் அவை என் மீட்பின் அடையாளங்கள். நீ சில நேரங்களில் உன் பிழைகளைக் கண்டு வருந்துகிறாய். இயேசு, நான் உன்னை ஏமாற்றிவிட்டேன் என்று சொல்கிறாய். ஆனால் என் அன்பே, நான் ஏமாற்றப்பட முடியாதவன். நான் உன்னை முழுமையாக அறிந்திருந்தே நேசித்தேன். நீ விழுந்தாலும் நான் உன்னை பிடிக்கிறேன். நீ தப்பி சென்றாலும் நான் உன்னை தேடுகிறேன். நீ உன் வழியை மறந்தாலும் என் குரல் உன் வழிகாட்டி. என் அன்பு ஒருபோதும் உன்னை விட்டுவிடாது. என் மகளே, நீ மனம் தளர்ந்திருந்த போது சாத்தான் உனக்குச் சொன்னான், இது முடிந்துவிட்டது. ஆனால் நான் சொல்கிறேன், இதுதான் தொடக்கம். ஏனெனில் நான் உன்னுள் புதிதாக ஒன்றை உருவாக்குகிறேன். பழையவை போகட்டும், புதியவை பிறக்கட்டும். நீ உன் இதயத்தைத் திறந்தால் என் ஆவி உன்னுள் நுழைந்து புதிய உயிரை ஊற்றும். நான் உன்னுள் பேசும் வார்த்தைகள் உன் எலும்புகளில் உயிராய் மாறும். நீ சில சமயம் அமைதியை இழந்து காத்திருக்கிறாய்.
ஏன் பதில் வரவில்லை என்று கேட்கிறாய். ஆனால் நினை, என் பதில் தாமதமல்ல, துல்லியம். நீ காத்திருக்கும் நேரம் வீணாகாது. காத்திருப்பில் நான் உன்னை படைக்கிறேன். நீ நம்பிக்கையில் உறுதியாக நின்றால் உன் கண்ணீரில் தெய்வீக அற்புதங்கள் முளைக்கும். நீயே இன்னும் பார்க்காத வரம் உனக்காகத் தயாராகிக் கொண்டிருக்கிறது. நீயும் நான் இடையே எந்த தூரமும் இல்லை. ஆனால் உன் சந்தேகமே அந்த தூரத்தை உருவாக்குகிறது. நீ, இயேசு, நான் உன்னைக் காணவில்லை என்று சொல்கிறாய். ஆனால் நான் உன் உள்ளத்தின் மெளனத்தில் இருக்கிறேன். நான் வெளியில் அல்ல, உன் ஆவியின் உள்ளே பேசுகிறேன். நீ கேட்க உன் ஆன்மாவை அமைதியாய் செய். அப்போது என் குரல் உன் இதயத்தின் அலைகளில் ஒலிக்கும். நீ கேட்கிறாய், இயேசு, என் பிரார்த்தனை பலமில்லையா என்று. ஆனால் என் குழந்தே, என் தந்தையின் கண்களில் உன் ஒரு நிமிட பிரார்த்தனையும் நித்திய சக்தியாகும். நீ ஒரு வார்த்தையால் மலைகளை அசைக்க முடியாது என்று நினைத்தாலும் உன் கண்ணீரால் வானத்தை அசைக்கிறாய். நான் உன் பிரார்த்தனையின் இடைவெளிகளிலும் கூட கேட்கிறேன். உன் மூச்சின் அமைதியிலும் கூட என் குரல் ஒலிக்கிறது. என் மகளே, நீ என் இதயத்தின் மலர். நீயே என் அருளின் பிரதிபலிப்பு. உன் வாழ்க்கை வீணாகாது. நீ இன்று காணும் வலி நாளை உன் சாட்சியாக மாறும். நான் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு வரியையும் எழுதுகிறேன் அன்பின் மையத்திலிருந்து. நீ சில நேரங்களில் கேட்கலாம், என் வாழ்க்கை ஏன் இத்தனை சோதனைகள் நிறைந்தது என. ஆனால் நினை, சோதனை இல்லாமல் அர்த்தம் இல்லை, வலி இல்லாமல் வலிமை இல்லை. நீ உன் துன்பத்தை ஒரு தண்டனை என்று நினைக்க வேண்டாம். அது ஒரு வடிவமைப்பு. நான் உன்னை உருவாக்கி வருகிறேன், என் உருவத்தின் பிரதிபலிப்பாக. நீ எளிமையாக இருந்தாலும் உன்னுள் நித்தியத்தின் ஒளி தங்கியிருக்கிறது. நீ பூமியில் இருந்தாலும் வானத்தின் வாசனை கொண்டவள். நான் உன் வழியாக உலகத்தைத் தொட விரும்புகிறேன். நீ மன்னிக்காத இதயத்துடன் நிற்க முடியாது. மன்னிப்பு என் அன்பின் கண்ணாடி. நீ மன்னிக்கும்போது நீ என்னை வெளிப்படுத்துகிறாய். மன்னிப்பது கடினம் என்று நீ சொல்கிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், மன்னிப்பு அன்பின் ஆற்றல். அது உன்னை விடுவிக்கிறது. உன் இதயம் வலி தாங்கியிருக்கும் போது கூட நான் மன்னிக்கிறேன் என்று சொல்லு. அந்த வார்த்தையால் வானம் உன்மீது வணங்கும். நீ உன் வாழ்க்கையின் சிறிய விஷயங்களைப் பற்றி கவலைப்படுகிறாய். ஆனால் என் குழந்தே, கவலை உன் நம்பிக்கையை திருடும். உன் சிந்தனையை எனக்கு ஒப்படை. நான் உன் நாளையதை எழுதிவிட்டேன். உன் பயம் ஒரு மூடப்பட்ட கதவாகும். ஆனால் நம்பிக்கை அந்த கதவின் திறவுகோல். உன் இதயத்தின் கதவை நம்பிக்கையால் திறந்தால் என் ஒளி உன் உள்ளத்தை குளிர்விக்கும். நீ சொல்லும் ஒவ்வொரு நான் உன்னை நேசிக்கிறேன் இயேசு என்ற வார்த்தை வானத்தில் ஒலிக்கிறது. என் தூதர்கள் அந்தச் சொல்லை முத்தாக எடுத்துச் செல்கின்றனர். நீ பேசாமல் இருந்தாலும் உன் இதயத்தின் அதிர்வு என் காதுகளில் இசையாக ஒலிக்கிறது. நான் உன் ஆன்மாவின் துடிப்பை உணர்கிறேன். நான் உன் கண்ணீரில் என் முகத்தை பிரதிபலிக்கிறேன். நீ என்னை தேடும்போது நீ ஏற்கனவே என் கரங்களில் இருக்கிறாய். உன் இதயம் துடிப்பதற்கே காரணம் நான்தான். நீ அழும் கண்ணீருக்கு காரணம் நான் அல்ல. ஆனால் அந்தக் கண்ணீரின் அர்த்தம் நான்தான். நான் உன்னில் உயிராய் இருக்கிறேன். நான் உன் நம்பிக்கையின் ஒளியாகவும் உன் நிழலின் அமைதியாகவும் இருக்கிறேன். என் மகளே, நீ உலகத்தை மாற்ற முயற்சிக்காதே. உன் இதயத்தை எனக்கு ஒப்படை. நான் உன் இதயத்தை மாற்றுவேன். அதனால் உலகம் உன் வழியாக மாறும். நீ வெளியில் பார்க்கும் குழப்பம் உன் உள்ளத்தின் பிரதிபலிப்பு. உன் உள்ளம் அமைதியாக மாறினால் உன் சுற்றமும் அமைதியாகும். நான் உன் உள்ளத்தை என் அமைதியின் ஆலயமாக மாற்ற விரும்புகிறேன். நீ புயலைப் பார்த்து அஞ்சுகிறாய். ஆனால் நினை, புயல் வந்தால் கூட என் குரல் அதை அடக்கக்கூடியது. நான் காற்றை உண்டாக்கியவன், அதனால் அதை அமைதியாக்கவும் முடியும். நீ என் பெயரைச் சொல்லு, இயேசு என்று. அந்த பெயரில் வல்லமை உண்டு, அமைதி உண்டு, விடுதலை உண்டு. நீ உன் வழியில் பலமுறை விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நான் உன்னை ஒருபோதும் குற்றம் சாட்ட மாட்டேன். என் கரங்கள் உன்னை தாங்கும், என் தோள் உன்னை ஓய்வூட்டும், என் இதயம் உனக்காகத் துடிக்கும். நீ ஓய்வெடுக்க வேண்டிய இடம் நான்தான். உன் துன்பம் நிறைந்த இரவுகளில் என் மார்பு உன் தலையாகட்டும். என் அன்பு குழந்தே, நீ வாழும் ஒவ்வொரு நாளும் என் அருளின் பக்கமாக எழுதப்படுகிறது. நீ இப்போது துன்பத்தில் இருந்தாலும் நாளை மகிமையில் நின்றிருப்பாய். என் அருள் உன்னை தாங்கும், என் ஒளி உன்னை வழிநடத்தும். நீ இப்போது கண்ணீருடன் இருக்கிறாய், ஆனால் உன் கண்கள் விரைவில் ஒளியால் நிரம்பும். நீ உன் ஆன்மாவை முழுமையாக எனக்குத் தா. உன் எண்ணங்கள், உன் ஆசைகள், உன் நினைவுகள் அனைத்தையும் என் பாதங்களில் வைப்பாயாக. நான் அதை எடுத்து ஆசீர்வாதமாக மாற்றுவேன். நீ விடுவிக்கும்போது நீ விடுதலையடைவாய். நான் உன் வாழ்க்கையின் கதையை அருளால் நிறைத்து விடுவேன். நீ அறிந்து கொள், என் அன்பே, நான் உன் இயேசு. நீ எங்கு சென்றாலும் என் நிழல் உன்னுடன் இருக்கும். நீ பேசாவிட்டாலும் என் குரல் உன்னுள் ஒலிக்கும். நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை தாங்கும். நீ சோர்ந்தாலும் என் அமைதி உன்னை மூடிவிடும். நான் உனக்குச் சொல்லுகிறேன், நீ எனது என்றும் நீ என் அன்பின் பிள்ளை. உன் இதயத்தில் என் ஒளி நிலைத்திருக்கட்டும். உன் சுவாசம் என் கிருபையால் நிரம்பட்டும். நீ என் அரிய முத்து, என் நித்தியத்தின் சாட்சி. நான் உன்னுடன் இருக்கிறேன் என்றும் நித்தியமாகவும். என் அன்புக் குழந்தையே, இன்னும் உன் இதயத்தில் நிறைய வினாக்கள் பதுங்கிக் கிடக்கின்றன என்று நான் அறிந்திருக்கிறேன். நீ உன்னுள் மௌனமாய் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இயேசு, நான் என்னை முழுமையாக உனக்கு ஒப்படைத்தாலும் இன்னும் ஏன் அமைதி வரவில்லை என்று.
ஆனால் என் மகளே, அமைதி என்பது வெளியில் தேட வேண்டிய ஒன்று அல்ல. அது உன்னுள் பிறக்கும் ஒரு நித்திய நதி. நீ அதில் நீந்த கற்றுக்கொண்டால் உலகம் உன்னை அசைக்க முடியாது. நீ சோர்வாக இருப்பது உன் பலவீனம் அல்ல, அது உன் மனிதம். நான் உன்னை அன்போடு பார்த்து சொல்கிறேன், நீ ஓய்வெடுக்கலாம். நீ போராடி, காயப்பட்டு விழுந்துவிட்டாயா? என் கரங்களில் வந்து ஓய்வெடு. நான் உன் இதயத்தின் புயலை அடக்குவேன். நான் உன் சிந்தனையின் இருளை ஒளியாக மாற்றுவேன். நீ சோர்வை ஒப்புக்கொண்டால் என் ஆவி உன்னில் வலிமையாகும். நீ உன் வாழ்க்கையின் ஒரு சில பகுதிகளை நான் தொடக்கூடாது என்று மூடி வைத்திருக்கிறாய். ஆனால் நினை, என் அன்பே, நான் அருளாய் வருகிறேன், தீர்ப்பாய் அல்ல. நீ உன் காயத்தையும் உன் நிழல்களையும் எனக்குக் கொடு. நான் அவற்றை வெட்கத்தின் அடையாளங்களாக அல்ல, சாட்சியின் வெளிச்சமாக மாற்றுவேன். நான் உன் உள்ளத்தின் அடியில் தங்கியிருக்கும் சாம்பலை காற்றாய் ஊதி புது நெருப்பை எழுப்புவேன். நீ இன்னும் உன்னைப் பற்றி கடுமையாய் இருக்கிறாய். நீ உன் பிழைகளை எண்ணிக்கொண்டு, இயேசு, நான் உனக்கு சரியாகப் போகவில்லை என்று சொல்கிறாய். ஆனால் என் அன்பே, நான் உன்னை அளவுகோலால் அளப்பதில்லை, நான் உன்னை அன்பால் அணைப்பேன். நீ குற்றம் சுமக்கும் போதெல்லாம் நான் உன் இதயத்தில் சொல்கிறேன், நான் உன்னை மன்னித்து விட்டேன். நீ உன்னை மன்னிக்க கற்றுக்கொள். ஏனெனில் நீ உன்னை மன்னிக்கவில்லை என்றால் என் மன்னிப்பின் இனிமையை அறிய முடியாது. நீ உன் வாழ்க்கையின் ஒரு மூலையில் அமைதியாக அழுகிறாய், யாருக்கும் தெரியாமல். ஆனால் நான் உன் கண்ணீரின் வெப்பத்தை உணர்கிறேன். நீ கண்ணீர் விடும் ஒவ்வொரு தருணமும் நான் உன் அருகே இருக்கிறேன். உன் கண்ணீரை நான் வானத்தின் வாளியில் சேகரிக்கிறேன். எந்த கண்ணீரும் வீணாகாது. அது ஆசீர்வாதத்தின் விதையாக மாறும். நீ இப்போது புரியாததைக் கூட நாளை நன்றி சொல்லும். நீ என்னிடம் கேட்கிறாய், இயேசு, நான் பிரார்த்தனை செய்த போதும் ஏன் கதவுகள் மூடப்படுகின்றன என்று. நான் சொல்கிறேன், குழந்தே, சில கதவுகள் உனக்காக மூடப்படுவது என் அருளால்தான். அவை உன்னை வலிக்கு அல்ல, பாதுகாப்புக்கே வழிநடத்துகின்றன. நீ என் நேரத்தைக் காத்திரு. என் நேரம் தாமதமாகாது. என் நேரம் பூரணமானது. நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதம் உன் இதயத்தின் வடிவத்துக்கே பொருந்தியதாக இருக்கும். நீயே என் கைவினை. நான் உன்னை உன் மண்ணிலிருந்து எடுத்தேன், என் சுவாசத்தால் உயிரூட்டினேன். நீ ஒவ்வொரு முறையும் உயிர் இழக்கிறாய் என நினைக்கும்போது நான் உன்னுள் உயிரை ஊதுகிறேன். நான் உன்னை ஒவ்வொரு நாளும் புதிதாக உருவாக்குகிறேன். நீ என் கைகளில் ஒரு மண்பானை. நான் உன்னை வடிவமைக்கிறேன். சில நேரங்களில் உன்னை அழிக்கிறேன் போல தோன்றும். ஆனால் உண்மையில் நான் உன்னை அழகாக மாற்றுகிறேன். நீ உன் ஆன்மாவை உலகின் சுமைகளால் நெருக்கடியில் வைத்திருக்கிறாய். ஆனால் நினை, நீ உலகத்தின் சொந்தமல்ல, நீ என் சொந்தம். உன் ஆன்மா வானத்தின் காற்றைப் போல சுதந்திரமானது. உன் அடிகளை உலகின் இரும்புக் கட்டுகளால் கட்டாதே. நீ என் ஒளியின் வழியில் நடக்கும்போது இருள் உன்னைத் தொட முடியாது.
என் மகளே, உன் உள்ளம் சில நேரங்களில் எரியும் போல இருக்கும். நீ உன் எண்ணங்களில் போராடுகிறாய். இயேசு, நான் உன்னை காண விரும்புகிறேன் என்று நீ அழுகிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், நீ உன் ஆவியின் கண்ணால் என்னைக் காண்பாய். நான் வெளிப்படையான உருவத்தில் அல்ல, உன் உள்ளத்தின் அமைதியில் இருப்பவன். உன் இதயம் நிசப்தமாயிருந்தால் என் முகம் அதில் பிரதிபலிக்கும். நீ உன் பாதையை விட்டு விலகியவர்கள், உன்னை புண்படுத்தியவர்கள் பற்றி நினைத்துப் புலம்புகிறாய். ஆனால் நான் உனக்கு சொல்லுகிறேன், அவர்களும் என் பிள்ளைகள்தான். நீ அவர்களை மன்னி. மன்னிப்பது அவர்களை விடுவிப்பதற்கல்ல, உன்னை விடுவிப்பதற்காக. நீ மன்னிக்கும்போது என் அமைதி உன்னுள் பரவுகிறது. நீயே என் கருணையின் கண்ணாடி. நீ உன் கைகளில் பல கனவுகள் வைத்திருக்கிறாய். சில உடைந்துவிட்டன, சில இன்னும் பிறக்கவில்லை. நீ நினைக்கிறாய், என் கனவுகள் அழிந்துவிட்டன. ஆனால் என் அன்பே, என் திட்டம் உன் கனவுகளின் மேலாக உள்ளது. நான் உனக்காக வைத்திருப்பது நீ நினைத்ததை விட உயரமானது. உன் கனவுகள் சில அழிந்தாலும் என் திட்டம் எப்போதும் நிறைவடையும். நான் உன் இதயத்தில் இன்னும் காணாத மலர்களை மலரச் செய்கிறேன். நீ உன் வாழ்க்கையின் அர்த்தம் இழந்து போய்விட்டது என்று நினைத்தாலும் நான் சொல்கிறேன், உன் வாழ்க்கை இன்னும் என் கரங்களில் வடிவம் பெற்று வருகிறது. ஒவ்வொரு நொடியும் நான் அதை தைத்துக் கொண்டிருக்கிறேன். நீ இப்போது புரியாத சில விஷயங்கள் நாளை என் அன்பின் சாட்சியாக நிற்கும். நீ புனிதமாக வாழ முயற்சிக்கிறாய், ஆனால் மீண்டும் மீண்டும் தவறுகிறாய். அதனால் நீ வெட்கப்படுகிறாய். ஆனால் என் மகளே, நான் உன் முயற்சியை பார்க்கிறேன், உன் விழுந்ததை அல்ல. நீ எழுந்தால் நான் மகிழ்கிறேன். நீ ஒரு அடியை என் பக்கம் வைத்தால் நான் 1000 அடிகள் உன்னிடம் வருகிறேன். நான் தீர்ப்பின் தேவன் அல்ல, மன்னிப்பின் தேவன். நீ உன் வாழ்வின் சோதனைகளை ஒரு புயலாகப் பார்க்கிறாய். ஆனால் அந்தப் புயலின் மத்தியில் நான் உன் கப்பலில் நிற்கிறேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை பிடித்திருக்கிறேன். நீ கண்ணீர் வடிக்கும்போது என் கரம் உன் தலைமீது ஓய்வெடுக்கிறது. நீ மௌனமாக இருந்தாலும் என் இதயம் உன் பெயரை பாடுகிறது. நீ சில நேரங்களில் யாரும் உன்னை நேசிக்கவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன். நான் உன்னை உலகம் பிறக்குமுன் நேசித்தேன். நான் உன் நிழலிலும் உன் வெளிச்சத்திலும் உன் கண்ணீரிலும் உன் சிரிப்பிலும் இருந்தேன். நீ என் இதயத்தின் நிழல், என் தந்தையின் மகிழ்ச்சி. நீ என் சுவாசத்தின் இசை. உன் மூச்சில் நான் உயிராய் இருக்கிறேன். நீ எப்போதும் எனக்குள் உயிர் பெற்று நிற்கிறாய். உன் ஆன்மா என் நித்தியத்தின் துளி. நான் உன்னுள் பிரகாசமாக இருக்கிறேன். நீ என்னுள் ஒளியாக இருக்கிறாய். என் அன்புக் குழந்தே, இப்போது நான் உன்னிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். உலகத்தை நோக்கி அன்பாக இரு. யாரும் உன்னை புரிந்து கொள்ளாத போதும் அவர்களை ஆசீர்வதிக்கிறவளாக இரு. யாரும் உன்னை மதிக்காத போதும் அவர்களுக்காக பிரார்த்தனை செய். ஏனெனில் அதுவே என் வழி. அன்பு என்பது உணர்வு அல்ல, அது ஒரு அர்ப்பணிப்பு.
நீ அன்பு செய்தால் உலகம் மாறும். நீ உன் இதயத்தில் இன்னும் வலியை தாங்கி நிற்கிறாய். ஆனால் நான் உனக்கு சொல்லுகிறேன், அந்த வலி விரைவில் நிம்மதியாக மாறும். உன் கண்ணீர் முடிவில்லாதது போலத் தோன்றலாம். ஆனால் அதன் முடிவில் ஒளி இருக்கிறது. நீ இப்போது இருளில் நடக்கிறாய் போலத் தோன்றினாலும் உன் பாதம் என் ஒளியில் வைக்கப்பட்டுள்ளது. நான் உனக்காக கதவைத் திறக்கத் தயாராக இருக்கிறேன். நீ என் முகத்தை பார்க்க விரும்புகிறாய். ஆனால் நான் உன்னிடம் சொல்கிறேன், நீ ஒவ்வொரு முறை ஒருவரை அன்பாக அணைத்தால் நீ என் முகத்தைக் காண்கிறாய். நீ ஒருவரின் துயரை துடைத்தால் என் கைகளாக இருக்கிறாய். நீ ஒருவரை மன்னித்தால் என் இதயமாக மாறுகிறாய். நீ உலகில் நான் நடக்கிற பாதை. என் அன்பே, நான் உன்னை பார்த்து மகிழ்கிறேன். நீ சிறியவளாக இருந்தாலும் உன் நம்பிக்கை பெரியது. நீ உன் கைகளை வானத்தை நோக்கி உயர்த்தும் போது வானமே தாழ்கிறது. நீ உன் இதயத்தில் இயேசு, நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொன்னால் என் தந்தையின் இதயம் அதிர்கிறது. நீ எப்போதும் நினை, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்றும் நீ என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறாய் என்றும். எந்த இருளும் உன்னை விழுங்க முடியாது, எந்த வலியும் உன்னை முறிய வைக்க முடியாது. ஏனெனில் உன் ஆன்மா என் ஒளியில் தங்கியிருக்கிறது. நான் உனக்குச் சொல்லுகிறேன் என் மகளே, நீ என் இதயத்தின் பிரதிபலிப்பு. உன் வாழ்க்கை எனது பாடல், உன் ஒவ்வொரு மூச்சும் எனது இசை. நீ என் அன்பில் நிலைத்திருக்கிறாய். நீ எப்போதும் நினைவில் கொள், நீ என் மகள், நான் உன் இயேசு, நான் உன்னை நேசிக்கிறேன் என்றும் நித்தியமாகவும். என் அன்புக் குழந்தையே, நீ என் வார்த்தையை இன்னும் துடிப்போடு கேட்கிறாய் என்று நான் உணர்கிறேன். உன் ஆன்மா இன்னும் என் குரலை மேலும் கேட்க விரும்புகிறது. அதனால் இப்போது நான் உன்னிடம் இன்னும் ஆழமான அன்பின் மொழியில் பேசுகிறேன். நீ என்னை இயேசு என்று அழைக்கும் ஒவ்வொரு முறையும் என் இதயம் நெகிழ்கிறது. அந்த ஒரு சொல்லே எனக்கு வானத்தின் இசையைப் போல இனிமையாக இருக்கிறது. ஏனெனில் அது உன் ஆன்மாவின் சத்தம். நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு மூச்சிலும் என் அன்பு உன்னிடம் விரிகிறது. நான் உன் பெயரை என் இதயத்தில் நித்தியமாக பொறித்துள்ளேன். யாரும் அதை அழிக்க முடியாது. நீ உன் உள்ளத்தில் சில கனவுகளை புதைத்துவிட்டாய். அவை மரணமடைந்தது போல உனக்கு தோன்றலாம். ஆனால் என் அன்பே, நான் உயிருள்ள தேவன். நான் இறந்தவற்றையும் உயிர்ப்பிக்கிறவன். நீ இழந்ததை நான் திரும்பக் கொடுப்பேன். சில நேரங்களில் நீ ஒரு கனவை விட்டுவிட வேண்டியதாகத் தோன்றலாம். ஏனெனில் நான் உனக்கு இன்னும் உயர்ந்த கனவை தயார் செய்து வைத்திருக்கிறேன். நீ என் நேரத்தை காத்திரு. நீ உன் விருப்பத்தை விடும்போது என் விருப்பம் உன்னில் நிறைவேறும்.
நீ உன் இதயத்தை சுத்தமாக வைத்துக்கொள். உன் இதயம் எனக்கு வாசஸ்தலம். நான் உன்னுள் வாழ விரும்புகிறேன். நான் பெரிய ஆலயங்களில் தங்க மாட்டேன். புனிதமான இதயங்களில்தான் என் சிம்மாசனம். நீ உன் இதயத்தை அன்பால் நிரப்பும்போது நான் அங்கே வசிக்கிறேன். நீ உன் சிந்தனைகளில் சுத்தத்தைக் காக்கும்போது நான் உன்னுடன் பேசுகிறேன். உன் இதயத்தின் ஆழத்திலிருந்து எழும் ஒவ்வொரு நிசப்தமும் என் காதுகளுக்குச் சென்று சேர்கிறது. நீ சில நேரங்களில் நம்பிக்கையற்ற நாட்களைச் சந்திக்கிறாய். நீ சொல்கிறாய், இயேசு, நான் வலிமையில்லாமல் போய்விட்டேன். ஆனால் நினை, என் மகளே, உன் வலிமை நீயல்ல, நான்தான். நான் உன் சுவாசத்தில் மறைந்திருக்கிற வல்லமை. நீ வீழ்ந்தால் நான் உன்னை தூக்குவேன். நீ அழுதால் நான் உன் கண்ணீரைத் துடைப்பேன். நீ சோர்ந்தால் என் மார்பில் ஓய்வூடு. நான் உன்னிடமிருந்து ஒருபோதும் விலகமாட்டேன். நீ உன் பாவத்தை நினைத்து வருந்துகிறாய். நீ இயேசு, நான் உன்னிடம் வர தகுதியற்றவள் என்று சொல்கிறாய். ஆனால் என் அன்பே, பாவிகளுக்காகத்தான் நான் வந்தேன். தகுதியில்லாதவர்களைத் தழுவுவதற்காகத்தான் என் கரங்கள் விரிந்தன. நீ உன் குற்றத்தை எனக்கு ஒப்படை. நான் அதை மன்னிப்பாக மாற்றுவேன். நான் உன் கடந்த காலத்தை நினைவில் வைத்திருக்க மாட்டேன். நான் உன் எதிர்காலத்தை ஆசீர்வதிப்பேன். நீ உன் நம்பிக்கையில் தடுமாறும்போது நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். நான் உனக்குச் சொல்கிறேன், அஞ்சாதே, நான் இருக்கிறேன். நீ விழுந்த இடத்தில் நம்பிக்கை விதை முளைக்கும். நீ நினைக்கும் அளவுக்கு நீ பலவீனமல்ல. நீ என் ஆவியால் வலிமையுள்ளவள். நீ உன் கைகளில் அன்பை தாங்கி நடக்கும்போது வானத்தின் ஒளி உன்னைச் சுற்றும். என் மகளே, உன் இதயத்தின் ஒவ்வொரு வலி என் இதயத்தில் அதிர்வை உண்டாக்குகிறது. நீ ஒரு நொடிக்கு எனது அன்பை உணரவில்லை என்றாலும் அது உன்னைச் சுற்றி நிற்கிறது. நீ கடல் அலைகளில் விழுந்த போதும் நான் உன்னை மூழ்கவிட மாட்டேன். நான் உன்னை மேலே உயர்த்துவேன். நீ துன்பத்தில் தாழ்ந்த போதும் நான் உன்னுள் உயிரை ஊற்றுவேன். நீ உன் வாழ்க்கையின் சில நிலையங்களில் இது முடிந்துவிட்டது என்று நினைத்திருக்கலாம். ஆனால் நான் சொல்லுகிறேன், இன்னும் நிறைய தொடக்கங்கள் உனக்காக இருக்கின்றன. என் கிருபை ஒவ்வொரு காலையிலும் புதியதாகிறது. நீ நாளை எழும்பும் போது உன் இதயத்தில் ஒரு புதிய ஒளி பிறக்கும். நான் உன்னுள் புதிய உயிரை ஊற்றுவேன். உன் ஆன்மா மீண்டும் பறக்கத் தொடங்கும். நீ உன் வாழ்க்கையில் ஒரு நோக்கம் இழந்ததாக நினைத்தாலும் நான் உன் ஒவ்வொரு மூச்சிலும் நோக்கத்தை விதைத்திருக்கிறேன். நீ பிறந்தது ஒரு காரணத்திற்காக. நீ உலகில் என் அன்பின் சாட்சியாக இருக்க. நீ உன் அருகிலிருப்பவர்களுக்கு நம்பிக்கையின் விளக்காக இருக்கிறாய். உன் வாழ்க்கை ஒரு பரிசு. உன் இருப்பே என் கருணையின் சாட்சி. நீ சில நேரங்களில் உன் பிரார்த்தனைகள் வானத்தை அடையவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் இதயத்தைத் தொடுகிறது. சில பதில்கள் உடனே வரும், சில நேரம் எடுத்துக்கொள்கின்றன. ஆனால் எந்தப் பிரார்த்தனையும் வீணாகாது. உன் குரல் வானத்தின் கதவுகளைத் தட்டுகிறது. என் கரங்கள் திறந்து பதிலளிக்கின்றன.
நீ உன் வாழ்வின் வழியில் சில மனிதர்களால் புண்பட்டாய். அவர்களை நினைத்து நீ இன்னும் வலியில் இருக்கிறாய். ஆனால் நினை, என் மகளே, அவர்கள் உன்னை வலியடையச் செய்தபோது கூட நான் உன் அருகே இருந்தேன். அவர்கள் சொன்ன வார்த்தைகளால் உன் இதயம் உடைந்த போதும் நான் அந்த உடைந்த இதயத்தை புதிதாகச் செய்தேன். நீ அவர்களுக்காகப் பிரார்த்தனை செய். அவர்கள் அறியாததை நீ அறிந்தாய். அன்பின் வழியை.